அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. விஸ்வாசி ஆடி 25 இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் August 10, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:53 வரை அவிட்டம், பின்பு சதயம். திதி இன்று பிற்பகல் 1:34 வரை பிரதமை, பின்பு துவாதகை. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம். சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கடக ராசிக்காரர்களும் கடக லக்கணக்காரர்களும் இன்று கவனமாக இருங்க. எங்கன்னா வெளியே செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா கவனமாக சென்றுவாங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே போல் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் சந்திராசன் கடக ராசிக்கும் கடக லக்னத்துக்கும் வீட்டில் தான் ஆரம்பிக்கும். அதனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து செல்லுங்க. கோவப்படாதீங்க. மனதை சாந்தமாக வச்சுங்க. கோவத்தை அடக்கி ஆள்றவங்க தான் சிறந்தவங்க, கருத்தில் கொள்ளுங்க. அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு இந்த சந்திராசிரம் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தேவையில்லாமல் கோவப்பட்டு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியின்மையை ஏற்பட்டுரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக சண்டை போட்டு கொண்டிருந்தால் பிள்ளைகள் மனதும் வேதனை அடையும். அதனால் ஏன்னா மீதி நாளுனா சந்திராசன் வீட்டை விட்டு கிளம்பிடுவீங்க வேலைக்கு, வெளியில் தான் பிரச்சனை காட்டும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கண்டிப்பாக வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்லுங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. இறை அருள் இருந்தால் எதை வேணாலும் நம்மளால் வெல்ல முடியும். மனதை அடக்கியாலும் தன்மை ஒரு மனிதர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருந்து விட்டால் வாழ்க்கையில் ஜெயிச்சதுக்கு அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 3:15 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 1:30லேருந்து 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த கௌரி நல்ல நேரத்தில் பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். ஏன்னா இது விஞ்ஞானம் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்தே இந்த நேரங்கள் சித்தர்களாலும் ஞானிகளாலும் குறிக்கப்பட்ட நேரங்கள். அதனால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக அபூர்வமான சக்திகள் பூமியில் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நேரத்தையும் ஓரையும் வைத்து இந்த நாளை செய்தால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எப்பயுமே தெரிஞ்சுங்க, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையை சூரிய பகவான் தான் ஓரையை நடத்துவார், கருத்தில் கொள்ளுங்க. அது அடிப்படையில் அந்த சூரிய பகவானுடைய ஓர டைமில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நம்மளால் வெற்றி பெற முடியும். சூரியன் அசுப கிரகம் என்றாலும் அவருடைய நாளில் அவர் வேலையில் செய்யக்குள்ள நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சூரிய ஓரை பார்த்திங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு சூரிய பகவானால் அதிக வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த கௌரி நல்ல நேரமான மதியம் 1:30லேருந்து 2:30. ஆனால் அவங்க வந்து மாலை தான் போட்டிருப்பாங்க கௌரி நல்ல நேரத்தில். இந்த நேரத்தை பயன்படுத்தினால் இறையர்களால் அந்த வாய்ப்பு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்தி பாருங்கள். ராவுகாலம் மாலை 4:30லேருந்து 6, யமகண்டம் மதியம் 12 to 1:30, குளிகை 3 to 4:30, சூலம் வந்து மேற்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். அதே போல் சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் நீங்கள் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு பூர்ண பலனையும் உங்களால் பெற முடியும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். மேற்கு திசைக்கு சொந்தக்காரர் யம தர்மராஜா, கருத்தில் கொள்ளுங்கள். நம்ம ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய யமதர்மராஜாவின் மேற்கு திசையை நோக்கி உங்களுடைய கோரிக்கையில் வைத்தா, அதுவும் ஆயுள் பலத்தை வச்செல்லாம் இன்று வேண்டனா கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்று அதாவது இந்த மாதம் முழுவதும் இறையருள் நிறைந்திருக்கிற மாதம். எந்த ஒரு கோரிக்கையும் உங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய தருவாயில் வந்து நிற்கும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் ஆக்கப்பூர்வமான நாள், அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இன்று உங்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்களாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக குணல அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான விரயங்கள், பிரச்சனைகள், ஒரு பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு இன்றைய நாள் உறுதுணையாக இருக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நாங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக இருக்குது. பண விரயம் பொருள் விரயம் ஏற்படுறனாலும் உடல் ஒத்துழைக்காது. உடல் வாதிகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உடல் அசதியாக இருக்கும். ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நீங்கள் நன்றாக ஓய்வு எடுக்கலாம். ஆனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு தேவையில்லாமல் ஏதாவது உடம்புக்கு ஒத்துக்காத உணவு சாப்பிட்டு விட்டால் உடல் வாதிகள் வந்து அலைச்சல் ஏற்படுத்திடும். கருத்தில் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். இன்று கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் கடக ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கணவன் மனைவிடையே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கருத்தில் கொள்ளுங்கள். யாராச்சும் ஒருத்தங்க கோபமாக பேசினா ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா கடக சந்திராசனை பொறுத்த மட்டும் அது வேலையை கண்டிப்பாக செய்யும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் முழுக்க முழுக்க கடைக்கு சென்று விட்டு வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் வீட்டில் தான் பிரச்சனையாக ஆரம்பிக்கும். மனைவியிடம், பிள்ளைகளிடம், தாய் தந்தையர்களிடம், அக்கா தங்கச்சி இல்லை அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் இந்த கடகராசிக்காரர்கள் யாருக்கிட்டேயும் கோபமாக பேசாமல் அமைதியாக இருந்து அவங்க ஏதாச்சும் சொன்னாங்களா கூட நீங்கள் காதில் வாங்காத போல் இருந்து கொண்டு உங்களை தற்காத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நாளில் அந்த சந்திராசிலிருந்து நீங்கள் விடுபட்டுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராசி என்பது கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. நம்மளை மன நிம்மதியை கெடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அதிகப்படியான விரயங்கள், பிரச்சனைகள், ஒரு பயம், ஒரு பீதி இதெல்லாம் ஏற்படுத்த அதிக வாய்ப்பு. அதனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும் என்று. இல்லைனா பெண்களால் அதிக பாதிப்புகளும் அதிக விரயங்களும் அதிக பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இப்போ சுயமாக கடை வச்சுருக்கவங்க, தொழில் பண்ணுறவங்க, இந்த காய்கறி விற்கிறவங்களாம் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உடல் ஆரோக்கியம் பெறும், நலம் பெறும், உடல் ஒத்துழைக்கும். இன்று உங்களுக்கு பிடித்த உணவுகளை நீங்கள் உண்ணும் மகிழலாம். உங்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது துலா ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஒரு வெற்றி உங்களுக்கு இன்று ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பு. உள்ளம் அதே போல் மகிழும். குடும்பத்தாருடன் ஏன்னா வெளியே சென்று வரத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது.
இன்று மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கலாம். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களை சூதனமாக இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டில் தான் அந்த போட்டி பொறாமைகள் ஏற்படலாம். அதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு மன நிம்மதியும் மன தெளிவும் ஏற்படக்கூடிய நாள். அதே போல் வெளியில் எங்கேயாவது பணம் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தால் இன்று வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அற்புதமான நாள். மனம் இன்று தெளிவான முடிவுகளை எடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. ஒரு ஆக்கப்பூர்வமான நாள், அற்புதமான நாள். உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இந்த நாளை நீங்கள் செலவிடுவீங்க. குடும்பத்தாருடன் வெளி வட்டாரத்துக்கு சென்று வருவீங்க. உள்ளம் மகிழும். அதேபோல் பணங்களும் தன்னால் தேடி வரும். ஏதாவது உங்களுக்கு யாராவது கொடுக்க வேண்டிய காசுகள் இருந்தால் இன்று வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறீங்க, இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதுக்கு மேல் இரட்டிப்பு லாபத்தை பார்க்கக்கூடியவங்க இந்த மீன், கறி, மாமிசம் விற்கிறவங்க இன்று மீன ராசிக்காரங்களாக இருந்தால் இரட்டிப்பு லாபம், அதுக்கு மேலேயும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகம். ஏன்னா மீன ராசிக்கு இன்று இரட்டிப்பு லாப அமைப்பு இருப்பதால் அதிகமான வருமானத்தை அவங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கிக்கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் முழுக்க முழுக்க வீட்டில் தான் இருப்பீங்க. சில பேர் ஞாயிற்றுக்கிழமையை குடும்பத்தாருடன் மகிழ்ச்சிகரமாக கழிக்கிறதுக்காக செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் இந்த கடக ராசிக்காரர்கள் இன்று வெளியே செல்வதை தவிர்க்கணும். நம்ம மகிழ்ச்சிக்காக தான் வெளியில் போகிறோம். ஆனால் அங்கே சந்திராசி இருப்பதால் வெளி வட்டாரத்திலையும் பிரச்சனைகள் வரலாம். இல்லை அங்கு சென்று கணவன் மனைவியும் பிரச்சனை வரலாம். இல்லை பிள்ளைங்கிட்டையும் பிரச்சனை வரலாம். அதனால் சந்திராசி இருக்கக்குள்ள முக்கியமான காரியங்களை மட்டும் நம்மளால் தவிர்க்க முடியாது, சென்று தான் ஆகணும். இதுபோல் குடும்பத்தாருடன் வெளியே சென்று வரத்தை தவிர்க்கலாம். சிறப்பு. கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.